மற்றும் ஒரு அண்மை செய்தி. மதுரை பள்ளி மழலையர் பள்ளிகளில் அனுமதியின்றி கோடைகால பயிற்சி வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் தற்பொழுது உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. கோடைக்கால விடுமுறை நாட்களில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள், சிறப்பு வகுப்புகள் என எவ்வித நிகழ்வுகளின் பெயரிலும் பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைக்க கூடாது. மீறினால் பள்ளி நிர்வாகத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் தற்சமயம் பள்ளிக்கூடங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மதுரை மாவட்டம் கே கே நகர் பகுதியில் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிண்டர் கார்டன் மழலையர் பள்ளியில் கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் என்பது நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பு முகாமில் கலந்து கொண்டு இன்று காலை பள்ளி வளாகத்தில் விளையாடிக் கொண்டிருந்த நான்கு வயதான அருத்ரா என்ற சிறுமி பள்ளி வளாகத்தில் அலட்சியமாக திறந்து வைக்கப்பட்ட தண்ணீர் தொட்டியில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக அண்ணா நகர் காவல்துறையினர் பள்ளி தாளாளர் திவ்யா உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் இதனிடையே சிறுமி உயிரிழந்த சம்பவம் நடைபெற்ற மழலையர் பள்ளியில் வருவாய் கோட்டாட்சியர் சாலினி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் விசாரணை நடத்தி ஆய்வுகளை மேற்கொண்டு வந்து தற்சமயம் பள்ளிக்கு சீலும் வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் சிறுமி உயிரிழப்பு சம்பவம் எதிரொலியாக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா வெளியிட்ட எச்சரிக்கை கலந்த அந்த அறிக்கை பதிவில் நாம் பார்த்தோமானால், மதுரை மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் நர்சரி அண்ட் பிரைமரி தொடக்க பள்ளி, நடுநிலை மற்றும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் கோடைக்கால விடுமுறை நாட்களில் கண்டிப்பான முறையில் செயல்படக்கூடாது என்று திட்டவட்டமாக தெரிவிக்கப்படுவதாகவும், கோடைக்கால விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் அதாவது கோடைக்கால பயிற்சி வகுப்புகள், சிறப்பு வகுப்புகள், மாலை நேர வகுப்புகள் உட்பட எவ்வித நிகழ்வுகளின் பெயரிலும் பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைக்க கூடாது எனவும், இதனை மீறி செயல்படும் பள்ளிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மழலையர் பள்ளிக்கூடத்தில் ஒரு சிறுமி இழந்த விவகாரத்தின் அடிப்படையில் தான் அனைத்து பள்ளிகளுக்கும், அதாவது ஒன்றாம் முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் இந்த விதிமுறை என்பது உட்படுத்தலாக பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.